அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு புடவை எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை ஒரு புடவை எடுத்து வைத்து சாமி கும்பிடுங்கன்னு பல பேர்த்துக்கு சொல்லியிருப்பேன். தவறாமல் சித்திரை மாதம் ஒரு புடவை எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. இது கன்னியாக யாராவது இறந்து போயிருந்தாலோ, கன்னி தெய்வமாக மாறி இருந்தாலோ, அல்லது வேறு ஏதேனும் ஸ்திரீ சாபமோ கன்னி தோஷமோ அல்லது தீர்க்க முடியாத பெண் சாபமோ இருந்தால் இதை நிவர்த்தி செய்து விடும் அப்படிங்கிறதான் விஷயமே. அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு புடவை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு அதை வந்து பிறருக்கு தானமாக கொடுங்க. அந்த புடவை பச்சை கலரில் இருப்பது ரொம்ப சிறப்பு. அதில் முடியலன்னா நிறைய பச்சை கலர், அதில் வேறு ஏதாவது கலர் மிக்ஸ் ஆகிருந்தால் தப்பு இல்லை. கொஞ்சம் பார்க்குறதுக்கு நிறைய பச்சை கலர் தெரிஞ்சால் சந்தோஷம். அதனால் பச்சை நிறத்தில் ஒரு புடவை எடுத்து வைத்து சாமி கும்பிட்டு விட்டு அதை பிறருக்கு கொடுப்பது மிக மிக பலமாக இருக்கும். அதனால் இல்லாதவங்களுக்கு கொடுங்க, தூய்மை காவலர்களுக்கு கொடுங்க, வேறு யாராவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுங்க. அவர்கள் அதை உடுத்தி கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஸ்ரீ சாபம் என்பது சுத்தமாக காணாமல் போய்விடும். சித்திரை மாதம் வருடத்தில் வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை தான், அதை மிஸ் பண்ணிடாமல் இதை வந்து பண்ணிடுங்க. வெள்ளிக்கிழமை மதியானம் கட்டாயம் கோபூஜை செய்து கொள்ளுங்கள். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. கோபூஜையை நேரில் வர முடியாதவர்கள் நேரலையில் வருகிறது, பார்த்து ரசியுங்கள். ஆனால் கட்டாயம் இந்த வருடம் சித்திரை சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை கோபூஜை செய்து கொள்பவர்களுக்கு இந்த வருடமே மிக சிறப்பாக இருக்கும். அதனால் வாய்ப்பு இருப்பவர்கள் வந்து நம்ம கோமடத்தில் கோபூஜை செய்து கொள்ளுங்கள். மிக மிக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் இரண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. காலை ஆறு ரெண்டு வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம். இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் பரீகம் naamayogam. பரீகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகி சனி, அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு சிவம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதிகாலை ஒன்று இருபத்தைந்து வரைக்கும் கௌலவ கரணம் சனி, அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். விடுதலை போராட்ட வீரர் ஜி சுப்பிரமணிய ஐயர் அவருடைய நினைவு தினம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவருடைய நினைவு தினம். உண்மையிலேயே இன்னைக்கு ரோபாட்டிக் அப்படிங்கிறதெல்லாம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் தான். நீங்கள் ஐன்ஸ்டைன் இல்லைன்னா இங்கே பல கணக்குகள்லாம் கிடையாது. நிறைய பேர் இந்த சமுதாயத்துக்காக உழைச்சிருக்காங்க. அவங்களையெல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அன்பர்களே. வேதிபாதம் வரிய நாமயோகங்கள் தமிழ் மாதம் முதல் நாள் அமாவாசை பௌர்ணமி எல்லாம் மறக்காமல் அன்னதானம் செய்யுங்கள். வாழும் பொழுது பிறகு கொடுத்து விட்டு போனால் அடுத்த ஜென்மத்தில் வந்து சிரமமாக இருந்தால் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். அதான் விஷயம். இன்னைக்கு ரொம்ப பேர் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியமே. அதனால் நீங்கள் புண்ணியத்தை சேர்த்து வையுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி நம் மாவூற்று வேலப்பரில் சந்திப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி.
மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம், நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
வாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.